வார்த்தை வந்தால் தான் நமக்கே பிடிக்குது, கரெக்டாக இல்லையா? நம்மளுடைய பணமெல்லாம் ட்ரைன் ஆகும்போது நம்மளுடைய ஒரு பிஸ்னஸ் ஓனரோட மைண்ட் செட் எப்படி மாறுது? ஒரு பிஸ்னஸில் நம்ம சஸ்டைன் பண்ணணும்னா நமக்கு தேவை ரொம்ப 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 முக்கியமான விஷயம், மிகப்பெரிய சேலஞ்சஸ் என்னென்னா கேஷ் ஃப்ளோ. கேஷ் ஃப்ளோ எந்த ஒரு குட்டி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் தடுமாறுற, நான் சொல்லுவேன் அந்த lack of talent. என்ன டேலண்ட் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா கேஷ் ஃப்ளோ ஜென்ரேஷன். கேஷ் ஃப்ளோவை எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, இதுதான் ஒரு முக்கியமான கொஸ்டின். கேஷ் ஃப்ளோவை ஜென்ரேட் பண்ண தெரிஞ்சிருந்தால் பிஸ்னஸில் ஜெயிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, எதிர்கொள்ள வேண்டிய சேலஞ்சஸில் மெயினான சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா, ஒரு டவுன் ரவுண்ட் வருது. இப்போ ஒரு டவுன் ரவுண்ட்னா என்ன, திடீர்னு எதிர்பார்க்காத சூழ்நிலை, இல்லை எமர்ஜென்சி, திடீர்னு ஏதாவது ஒரு காரணங்களால் நமக்கு பணம் நிறைய தேவைப்படும் போது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய புவர் மேனேஜ்மெண்ட் கேஷ் மேனேஜ்மெண்ட். Already நான் சொன்னபோது கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ண தெரியல, அப்புறம் கேஷை மேனேஜ் பண்ண தெரியல. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சேலஞ்சுன்னு சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ வந்து கடன் வாங்குறது ஒரு கலை, அது ஆர்ட் கண்டிப்பாக. இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் கடன் வாங்கலாம்? ஏன்னா கடன்றது எப்படி சொல்கிறேன்னா, நமக்கு பணம் தேவை, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க பணம் தேவை, ஒரு பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக தொடர்ந்து நடத்துறதுக்கு ஒரு பணம் தேவை. இதை யார் யார் கொடுக்குறாங்க? இப்போ இந்த ஃபண்டிங் நாலேஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபண்டர்ஸ் பற்றி நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இப்போ என்ன தேவை அப்படின்னா ரெண்டே விஷயம் தான். இந்த கேஷ் ஃப்ளோவை நம்ம சரி பண்ணணும்னா பிஸ்னஸ் ஓனர்ஸ் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா கேஷ் ஃப்ளோ. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நம்ம பணம் வரணும் அப்படின்னா இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் இருக்கும். கேஷ் ரிசர்வ்ஸ். நம்ம பணம் வரும்போது இஷ்டத்துக்கு ஆடுறது, பணம் வந்துருச்சுன்னா கைக்கு ஒன்றும் தலைகால் புரியாது, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது, இங்கேருந்து எங்கேயாவது போகிறது, வெக்கேஷன் போகிறதோ, நம்மளுடைய ஜுவல்ஸ் எடுக்கிறதோ, நம்ம வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதோ, நம்மளுடைய ப்ராஃபிட்டில் ஒரு பர்சன்டேஜில் வாங்கணும். வர்ற காசு டர்ன் ஓவரில் வாங்கக்கூடாது, அது ஒன்று. ரெண்டாவது, வர்ற பணத்தை முதல்ல எப்படி வந்து அதை மேனேஜ் பண்ணுறது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஒரு ப்ராப்ளம் வரும், சேலஞ்சஸ் வரலாம், அப்போ அதை ஹேண்டில் பண்ண இப்போ இருக்கிற காசு யூஸ் ஆகுமா? இது இந்த மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் கேஷ் ஃப்ளோ கண்டினியூஸாக வரணும் அப்படின்னா நம்ம பண்ணிகிட்டு இருக்க இடத்துல ஒரு பிஸ்னஸில் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் ப்ராஃபிட்டே வர வேணாம், ஆனால் பணம் வந்துகிட்டே இருக்கணும். பணம் வர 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 தான் நமக்கு நம்பிக்கை அதிகமாகும். Simple logic, more people more business more profit, இதுதான் லாஜிக். அப்போ பீப்புள் நிறைய பேரை வர வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அதை நம்ம யோசிக்கணும். ப்ராஃபிட் ரெண்டாவது விஷயம். இப்போ கேஷ் ஃப்ளோன்னும் போது நிறைய பீப்புள் வரும்போது அதில் ப்ராஃபிட்டே இல்லைனாலும் அதில் கேஷ் இருக்கும். அந்த கேஷை மேபி வேறு எதுக்காவது ஒரு டெம்பரவரிக்கு ஒரு எமர்ஜென்சி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னா கேஷ் ரிசர்வ் முக்கியம். வர்ற பணத்தை என்ன பண்ணணும், நம்ம பிளானோட செலவு பண்ணுறது முக்கியம். சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சீட்டு போடுறது மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ கடனாளியாக இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய நான் ஒரு டூலாக சொல்கிறது என்னென்னா சீட்டு தான், வேறு வழியே கிடையாது. கடனை வாங்கி இங்கே வாங்கி